நிர்வாகத்திற்கு தொண்ணூறு சதவீதம் மத்திய நிதியையும் பத்து சதவீதம் மாநில நிதியையும் அந்த மக்களுக்கு ஊதியமா கொடுக்கணுங்கிற ஒரு சரி. அப்படி இருக்கிறவங்க வடகிழக்கு மாநிலங்கள்ல எப்படி வந்துகிட்டு மத்தியில வந்து இருக்கக்கூடியவங்களுக்கும் அதே தொண்ணூறு சதவீதம் மத்திய பட்ஜெட்ல ஊதியமும் பத்து சதவீதம் மாநில ஊதியமும் கொடுத்துருக்கணும். அவங்க என்ன என்ன கொண்டுட்டு வர்றாங்க? மத்தியில நாங்க அறுபது சதவீதம் கொடுப்போம், மாநிலத்துல நாற்பது சதவீதம் கொடுப்போம். அப்ப இது வந்து ஒரு வஞ்சிக்கக்கூடிய ஒரு நோக்கத்துல செயல்படுறாங்க. அப்ப அறுபது சதவீதம் மத்திய அரசும் நாற்பது சதவீதம் மாநில அரசும் ஊதியமா கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இது என்னன்னு சொல்லி கேட்டா ஒட்டுமொத்த ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார மந்த நிலையை ஏற்படுத்தி அவங்கள மொத்தமா நசுக்கணுங்கிறதா அவங்களுடைய நோக்கமா இருக்கு. ஆக சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆக இதனை உடனடியாக மத்தியிலே ஆளக்கூடிய இந்த ஒன்றிய அரசு இது மாதிரியான ஒரு புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து அப்பாவி நடுத்தர சிறுபான்மை மக்களை நசுக்க இந்த இடத்துல நாங்க மனிதநேய மக்கள் கட்சி சார்பிலையும் மனிதநேய கூட்டணி சார்பிலையும் திமுக பதிவு செஞ்சு வாய்ப்படுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு.
இனி நூறு நாள் வேலை இல்லை, நிதியும் இல்லை என்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்துக்கு நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டி வருகின்ற பாரதிய ஜனதாவுடன் இன்றைக்கு அனைத்து மாவட்டங்கள்லாம் விவசாயம் நிறைந்த மாவட்டம், வறட்சியான மாவட்டம். அந்த நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலம் ஏதாவது ஒரு வருமானம் வரும் என்று திராவிட மாடல் அரசு வரிசையாக திராவிட மாடல் நாயகன் தமிழகத்துடைய முதலமைச்சர் திட்டங்களை அறிவித்திருக்கின்றாரே. ஆனால் பாரதிய ஜனதா என்ன திட்டங்கள் தமிழ்நாட்டு பெண்களுக்கு? ஏழை தாய்மா ஏழை தாய்மார்களுடைய நூறு நாள் வேலை திட்டத்தில் வயிற்றில் அடிக்குகின்ற பாரதிய பெண்கள் விடமாட்டார்கள், தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள்.
தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறது அனைத்து திட்டங்களிலும். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அறிவித்த நிதி அறிக்கையில் கூட, பட்ஜெட்டில் கூட தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. பாஜக ஆளுகின்ற மாநிலத்துக்கு மட்டும் ஏறத்தாழ பல லட்சம் கோடிகளை வாரி வழங்கியிருக்கிறது. அதேபோல் தெற்கில் பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்களில், குறிப்பாக கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம் இப்படி பாஜக கட்சி ஆளாத மாநிலங்களுக்கெல்லாம் நிதி அறிக்கை குறைவாகவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இந்த நாட்டினுடைய பிரதமர் வந்து அனைத்து மக்களையும் அனைத்து சமுதாயத்தினரையும் ஒரே பார்வையில் பார்ப்பவர்தான் இந்த நாட்டினுடைய பிரதமருடைய கடமை. மோடி அரசையும் அதற்கு எடுபடியாக செயல்படும் எடப்பாடியையும் கண்டித்து இங்கே நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகின்ற அனைவருக்கும் வருக வருவன வரவேற்று நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். டெல்லி அடிமை அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டை புறக்கணித்த மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் எதிரான ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டில் நிதி எங்கே? நிதி எங்கே? நிதி எங்கே? பட்ஜெட்டில் நிதி எங்கே? கல்வி நிதி எங்கே போச்சு? எங்க வரிப்பணம் என்ன? குடிநீர் நிதி எங்கே போச்சு? எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு? நூறு நாள் வேலை திட்ட நிதி எங்கே போச்சு? எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு? எல்லா நிதியும் எங்கே போச்சு? எங்க வரிப்பணம் என்ன ஆச்சு? இழுக்கிறதா? இழுக்கிறதா? நான் தான் இழுக்கிறதா? கசக்குதா? கசக்குதடா? எங்க நிதி ஒதுக்க கசக்குதடா? சுமத்தாதே, சுமத்தாதே, மாநில அரசின் மீது நிதியை சுமத்தாதே. தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காதே, தடுக்காதே, தடுக்காதே, எங்க நிதியை தடுக்காதே, முடக்காதே, முடக்காதே, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை முடக்காதே, நிறுத்தாதே, நிறுத்தாதே, நூறு நாள் வேலையை நிறுத்தாதே, அடிக்காதே, அடிக்காதே, ஊர் மக்கள் வயிற்றில் அடிக்காதே, நம்ம ஊர் சந்தையில் அமெரிக்கா அமெரிக்காவுக்கு விளைபொருளுக்கு அனுமதியாயே, விளைபொருட்களை அனுமதியாயே, விவசாயத்தை அளிக்கின்ற ஒப்பந்தத்தை திரும்ப பெறு. அனுமதிக்காதே, அனுமதிக்காதே, அமெரிக்காவின் விளைபொருள் விற்பனைக்கு அனுமதிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோடியின் சதிக்கு ஒத்துப்போகும் அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம். போராடுவோம், போராடுவோம். அடிமை கூட்டணிக்கு எதிராக போராடுவோம், போராடுவோம், போராடு. காப்போம், காப்போம், தமிழ்நாட்டின் உரிமையை காப்போம். வெல்வோம், வெல்வோம், ஒன்றாய் வெல்வோம். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். காப்போம்.
தளபதியாருடைய கரத்தை நாம் பலப்படுத்த வேண்டும். தமிழ் சமுதாய சொந்தங்களை, தமிழ் ஜாதி சொந்தங்களை நாம் ஒரு அணியிலே ஒன்று திரண்டு உதய சூரியனிடம் நமது தளபதியார் இட்டு ஆணையிடக்கூடிய எந்த தோழமை கட்சிகளுடைய சின்னங்களையும் வெற்றி பெறச் செய்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் நாம் வென்றெடுக்க வேண்டும். ஒரு
பயத்திலிருந்து விடுதலை என்ற கொள்கை முழக்கத்துடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழகத்தின் தோழமை கட்சிகள் சார்ந்த மத்திய பாஜக அரசை கண்டித்து நடத்தப்படக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் என்று கூறி இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழக செயலாளர் அப்பா சண்முக வடிவேல் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய விராமதி மாணிக்கம் மற்றும் ஒன்றியம் கழக நகர நிர்வாகிகள் மற்றும் தோழமை கட்சிகள் மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய காங்கிரஸ் கட்சி மற்றும் அத்துணை தோழமை கட்சிகளுக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களையும் புரட்சிகர பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக, இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்ன என்று பார்ப்போமேயானால், மூன்று விஷயத்தை முன்னிறுத்தி தமிழகமெங்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, ஒன்றிய பட்ஜெட்ல தமிழக அரச தமிழகத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய நிதியை புடுங்கி வச்சுக்கிட்டு பட்ஜெட்ல அறிவிக்காத ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், நூறு நாள் வேலை திட்டத்தை நான் நூத்தி ஐம்பது நாள் ஆக்க போறேன், நூத்தி எண்பது நாள் ஆக்க போறேன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தின் மூலமாக இன்று மத்தியில் ஆளக்கூடிய பாசிச சங் பரிவார கும்பல்கள் இந்த தமிழ்நாட்டை ஒவ்வொரு நிமிடங்களிலும் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மூன்றாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவோட ஒப்பந்தம். அமெரிக்காவுடைய ஒப்பந்தத்தை பயந்துகிட்டு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய பாசிச பாஜக அரசு மோடிஜி கையெழுத்து என்ன செஞ்சிருக்காரு, போட்டிருக்காரு. இது மூணுக்கு என்னங்க சம்பந்தம்? ஒண்ணு, தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட், தமிழ்நாட்டு இந்திய இந்த ஆண்டினுடைய பட்ஜெட்டினுடைய அறிக்கையிலே தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய செயலை ஒன்றிய பாஜக அரசு சர்வாதிகாரத்தினால் செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஒன்றிய பாஜக அரசை நாம் வீழ்த்த வேண்டும், விரட்டி அடிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையை நாம் வலுப்படுத்த வேண்டும். இன்னும் நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒன்றிய அரசை இந்த ஒன்றியத்தை விட்டே விரட்ட வேண்டும். நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் என்ன எந்த வரியும் கட்டலையா? என்ன சுங்க வரின்னு சொல்லிட்டு என்ன எழுபது கிலோமீட்டருக்கு அங்கிருந்து போடக்கூடிய ஒரு டோல்கேட்டை வந்து முப்பது கிலோமீட்டருக்குள்ளேயே போட்டு சுங்க வரி வசூலிக்கிறார். அது போக என்ன கச்சா எண்ணெய், இப்ப கச்சா எண்ணெய் இடத்துக்கு வந்துட்டோம்னா நம்ம என்ன ஈரான்ட்டையும் ரஷ்யாட்டையும் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம், கச்சா எண்ணெயை வாங்கணும். கச்சா எண்ணெயை அது என்ன சும்மா ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், அதனால அதுக்குள்ள நம்ம வாங்கிக்குவோம். இப்ப அமெரிக்கா என்ன சொல்லிருச்சுன்னா, அமெரிக்கா சொல்றதுனா இன்னைக்கு நாட்டினுடைய பிரதமரை கேட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம நாட்டினுடைய பிரதமருக்கு என்ன சுயமரியாதை இல்லை. இந்த நாட்டின் மக்களின் மீது என்ன கொஞ்சம் கூட இந்த நாட்டின் மக்கள் மக்களின் மீது அக்கறை இல்லை. அக்கறை இல்லாத காரணத்தினால்தான் இன்று தமிழக மக்கள் உள்ளிட்ட எந்த மாநிலம் எல்லாம் ஒன்றிய பாசிச பாஜக அரசுக்கு மிக மிக கடினமாக உள்ளதோ அத்துணை மாநிலங்களையும் மாநிலங்களையும் வஞ்சிக்கக்கூடிய நடைமுறையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் சொல்கிறோம், தமிழகம் மட்டுமல்ல, இந்த தமிழகத்தின் திராவிட மண், இந்த பெரியாருடைய மண், அண்ணாவுடைய மண், கலைஞருடைய மண், இன்னும் சொல்ல போனால் இந்த நாட்டை, இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவருடைய மண். இந்த மண்ணிலே உன்னுடைய ஆரியத்தையும் பாசிசத்தையும் ஒரு நாளும் கால் ஊன்ற முடியாது. எஸ்டிபிஐ கட்சி இந்த தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே தமிழகம் எங்கும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, தாய்மார்களே, கேட்டுக்கொள்ளுங்கள். வெனிசுலா பதினஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கு. அந்த வெனிசுலால போய் என்ன செய்யறாங்க? கச்சா எண்ணெயை வாங்குவோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா போடக்கூடிய ஒப்பந்தத்தை என்ன செய்யறாங்க? கையெழுத்திடுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்திய நாட்டு மக்கள் இந்த கிறுக்கு பயல்களா? அதுவும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் லூசு பயல்களா இருக்கிறோமா? எங்களுடைய வரி பணத்தை வாங்கிக்கிட்டு கச்சா எண்ணெயுடைய விலை ஏற்றத்தை உயர்வதற்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அனைத்தும் செய்யறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு முன்னாடி வாங்குற கச்சா எண்ணெயுடைய விலை இப்பவே என்னங்க, பெட்ரோலே நூறு ரூபா விற்கிதுங்க. நூத்தி ரெண்டு ரூபா ஒரு இடத்துல, நூத்தி ஆறு ரூபா விற்கிது. இப்ப பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் வெனிசுலால போய் வாங்கினா பெட்ரோலுடைய நிலை என்ன, கச்சா எண்ணெயுடைய விலை என்ன? எல்லோரும் யோசித்து பார்க்க வேண்டும். அதே போன்று நூறு நாள் வேலை திட்டம், விவசாயத்தை பறிச்சுக்கிட்டு நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தேன். சரி, நூறு நாள் வேலை திட்டத்தை பார்த்துக்கிட்டு இந்த விவசாயத்தையும் பார்த்துக்குவோன்னு எங்களுடைய தாய்மார்கள் எல்லாம் வீர பெண்மணிகள் அல்லவா, வீரத்தை விதைக்கிற பெண்கள் மணிகள் அல்லவா, அதையும் நாங்கள் சமாளித்துக் கொள்வோம் என்று சொல்லி வரும் பொழுது நூறு நாள் வேலை திட்டத்தையும் முடக்கிறார். அதற்குண்டான நிதி எங்கே போச்சுன்னு தெரியல. ஒவ்வொரு பட்ஜெட்டிலும் தமிழ்நாட்டிற்கு நிதி கொடுக்கவில்லை, கல்வி நிதி வரவில்லை, எந்த நிதியும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்படவில்லை என்றால் தமிழ்நாட்டுடைய வரியை மட்டும் எதற்கு ஜிஎஸ்டி மூலியமாக நீ பெறுகிறாய் என்பதை நாங்கள் அதற்கு உனக்கு மானம் இல்லையா, ரோசம் இல்லையா என்று கேட்கக்கூடிய நிலை உண்டாகுகிறது. ஒன்றிய அரசு, பாஜக அரசை கண்டிக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக தமிழகம் எங்கும் எஸ்டிபிஐ கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்தினுடைய கரங்களை வலுப்படுத்தும் இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி அடையட்டும் என்று சொல்லி.
ஏக்கத்தோடு காத்திருந்தாலே அந்த மூதாட்டி, அந்த நிலை மாறியது. அவன் வருகின்ற போது தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டான்.
அந்த பத்து ரூபாய் காசுக்காக அந்த மூதாட்டி கண்கலங்கி நின்றாலே, அம்மா நீ கஷ்டப்படாதே, உன்னால் முடிந்ததை செய், யாருடைய தயவிலும் நீ நிற்க வேண்டாம், உன்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கின்ற கம்மாயிலே இங்கே இருக்கின்ற மண்ணை வெட்டி கரையிலே போடு, அவ்வளவுதான். எண்பது ரூபாய் எண்பது ரூபாய் ஒரு நாள் கூலி என்று சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் இருபது இருபது ரூபாயாக உயர்த்தி கொடுத்து இன்றைக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் வரைக்கும் கொடுத்திருக்கிறது நம்முடைய அரசு. ஆனால் இந்த ஒன்றிய அரசு வந்ததற்கு பிறகு அந்த வேலை திட்டத்தினை படிப்படியாக குறைத்தார்கள். இன்றைய தினம் அதற்கு என்ன பெயர் வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? Viksit Bharat guarantee Rozgar and Ajeevika mission திட்டம். ஒரு திட்டத்தை சட்டமாக்குவதற்கு போராடினோம். நம்முடைய எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த அன்பு தலைவர் ப சிதம்பரம் அவர்கள் தனி மெஜாரிட்டியிலே இல்லை, ஆட்சியிலே பதிமூன்று கட்சிகளுடைய கூட்டணி ஆட்சி. அந்த பதிமூன்று கூட்டணிகளுடைய ஒப்புதலோடு தான் இந்த திட்டத்தினை கொண்டு வந்தோம். அந்த திட்டம் அல்ல, அதை சட்டமாக்கிறோம். இந்த மோடி அல்ல, இன்னும் எவன் வந்தாலும் சரிதான், இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி ஆக வேண்டும் என்கின்ற நிலைக்கு அதை சட்டமாக்கி தந்தோம். அந்த கல்விக்கு என்ன கொடுத்தாய்? கல்விக்கு என்ன கொடுத்தாய்? எங்களுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வெளிநாடுகளுக்கு போய் அங்கே இருந்து வெளிநாட்டு முதலீடுகளை இங்கே கொண்டு வருகிறார், வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிறார். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலே ஒரு ஆண்டுக்கு ஐம்பத்தி நாலு லட்சம் பேர்கள் படித்து வருகிறார்கள். ஐம்பத்தி நாலு லட்சம் பேர்கள் படித்து வருகிறார்கள். ஐம்பத்தி நாலு லட்சம் பேர்களையும் கல்லூரி மாணவர்களாக ஆக்கி பார்க்க வேண்டும் என்றுதான் தவப்புதல்வர் திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். யார்
ஒன்றிய நிதிநிலை பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை முழுமையாக புறக்கணித்த வஞ்சித்த ஒன்றிய அரசையும் அதற்கு ஒத்து ஊதிய துணை போகும் அதிமுக அதிமுக கட்சியையும் கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பாக இங்கு தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் கண்டன போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு திருப்பத்தூரில் சட்டப்பேரவை தொகுதியிலே மிகுந்த எழுச்சியோடு நம்முடைய ஒன்றிய பேரூர் மற்றும் மதச்சார்பற்ற கூட்டணி நிர்வாகிகளின் தலைமையிலே மிகச் சிறப்போடு எழுச்சியோடு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசு திட்ட அறிக்கையில், அந்த பட்ஜெட் அறிக்கையிலே நமக்கு எந்த ஒரு வளர்ச்சி திட்டத்தையும் அறிவிக்கவில்லை, எந்த ஒரு வளர்ச்சி நிதியையும் ஒதுக்கவில்லை. நூறு நாள் வேலை வாய்ப்பு முடக்கம், அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் என்று ஒட்டுமொத்தமாக விவசாயிகளையும் தொழிலாளர்களையும் வயிற்றில் அடிக்கும் விதமாக இந்த பட்ஜெட் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நிதிநிலை பட்ஜெட்டிலே நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்வி உதவித்தொகை, கல்வி நிதி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி. அதே போல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல ஒரு இருநூறு கோடி. அதே போல குடிநீர் இணைப்பு நிதி அது எவ்வளவு தெரியுமா? மூவாயிரத்தி நூத்தி பன்னெண்டு கோடி. இந்த நிதியெல்லாம் விடு விடுவிக்காமல் நம்முடைய தமிழ்நாடை முழுமையாக வஞ்சித்திருக்கிறது இந்த ஒன்றிய பாஜக அரசு. இத பத்தி நம்முடைய எதிர்கட்சி என்று சொல்லக்கூடிய அதிமுக அடிமை அதிமுக பழனிசாமி இத பத்தி ஒரு வார்த்தை கூட எதிர்த்து கேட்காம பேஷ் பேஷ் இது நல்ல பட்ஜெட்னு சொல்லி அவங்க கால்ல விழுந்து ஆதரவை தெரிவிச்சிருக்கு. எவ்வளவு வெட்கக்கேடான ஒரு செயல் இது. பச்சை துண்டை போட்டுக்கிட்டு பச்சை பொய்களை மட்டுமே சொல்லி கொண்டிருக்கின்ற இந்த பச்சை துரோகி தான் அடிமை பாஜக அடிமை எடப்பாடி பழனிசாமி. அவர் நான் ஒரு விவசாயின்னு சொல்லிக்கிட்டு அவருடைய ஆட்சி காலத்தில் மக்களையும் அதே போல விவசாயிகளுக்கும் துரோகம் செய்ததை மறந்து விட்டார் போல. அந்த துரோகத்தினை மக்களும் அதே போல விவசாயிகளும் மறந்திருப்பார்கள் என்று அவர் நினைக்கிறார். எவ்வளவு வெட்கக்கேடான செயல். அது மட்டுமா, கிராமங்களில் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலே கொண்டு வந்த கிராமப்புற ஆண்களும் பெண்கள் கைகளிலும் பணம் புரள வேண்டும் என்ற நோக்கிலே கொண்டு வந்த காங்கிரஸ் ஆட்சியிலே முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய தலைமையிலே கொண்டு வந்த மகத்தான திட்டம் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கல, அதிகரிக்கல, எதுவும் பண்ணல. அந்த கிட்டத்தட்ட அதை முடக்கின மாதிரிதான் அந்த நிலைமை. இன்னொரு பக்கம் இந்த வர்த்தக அமெரிக்காவோட வர்த்தக ஒப்பந்தம் எப்படின்னா, அமெரிக்காவிலிருந்து விவசாயம் சார்ந்த பொருட்களை இங்க இறக்குமதி செஞ்சு அதை நான் விற்கிறதுக்கு ஒப்பந்தம் போடுறேன். அதை இங்க விற்பதற்கு ஒன்றிய அரசு ஒப்பந்தம் போட்டிருக்கு. என்ன நிர்பந்தம் வந்தது அவர்களுக்கு இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு? ஒரு ஒப்பந்தம்னா எப்படி இருக்கும்? ரெண்டு தலைவர் அதிபர்களும் ரெண்டு அதிபர்களும் சேர்ந்து அந்த ஃபைல்ஸ மாத்திக்கிறது தான் ஒரு ஒப்பந்தம். ஆனா இது ஒரு ஆன்லைன்ல ட்விட்டர்ல மாத்திக்கிட்டதா தகவல் வருது. தொடர்ந்து அமெரிக்கா அதிபருக்கும் மோடிக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனா இந்திய மக்களை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சி அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஒரு புள்ள போஷாக்கா இருக்குன்னா அந்த புள்ளைய தட்டி கொடுத்து இன்னும் மேல கொண்டு வரணும். ஆனா இந்த ஒன்றிய அரசு போஷாக்கான பிள்ளைய, அதாவது வளர்ச்சியுள்ள மாநிலம் என்று அவர்கள் நம்மை அவர்களும் நம்மை சொல்கிறார்கள். பதினோரு புள்ளி பத்தொன்பது விழுக்காடு நம்ம வளர்ச்சின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம போஷாக்கான குழந்தைய சவல புள்ளைய ஆக்கணும்னு ஒரு ஒன்றிய அரசு மாற்றாந்தாய் நோக்கத்தோடு நம்மை நம்மை அணுகுகிறது. இதை நாம விடலாமா? எந்த ஒரு ஒத்துழைப்பும் இல்லாத ஒன்றிய அரசை வச்சே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இத்தனை திட்டங்களை சாதன திட்டங்களா கொண்டு வந்திருக்காரு. இதே ஒத்துழைப்பு இருந்தா இந்த தமிழ்நாட்டை இன்னும் எவ்வளவு பெரிய உயரத்திற்கு கொண்டு போயிருப்பார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். சற்றே சிந்தித்து பாருங்கள் மக்களே. ஒரே நேரத்துல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் முடக்கம், இன்னொரு பக்கம் விவசாயிகளின் அந்த வயிற்றில் அடித்த இந்த இந்த ஒரு ரெண்டு ரெண்டு தாக்குதல்கள், அணுகுண்டு தாக்குதலை நடத்தி இருக்கிறது இந்த ஒன்றிய அரசு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இன்னொரு பக்கம் ரயில்வே துறையில ரயில்வே துறையில இன்னைக்கு இருக்க நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அறிக்கை விட்டிருக்காரு. என்ன சொல்றாங்க? நீங்க தகுந்த அந்த நில ஆவணங்களை எங்களுக்கு கை கையகப்படுத்தி கொடுக்கலன்னு ஒன்றிய அரசு சொல்லுது. எப்படி கொடுக்கல? இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த ரயில்வே வளர்ச்சி திட்டங்களுக்கான நிலங்களை கையகப்படுத்துகிறோம். அந்த நிலத்தை கையகப்படுத்தும் பொழுது அந்த நிலத்தின் உரிமையாளர்களுக்கு உரிய இழப்பீடுகளை உரிய நேரத்தில் கொடுக்க வேண்டும். ஆனா இந்த ரயில்வே அமைச்சகம், ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அந்த ரயில்வே அமைச்சகம் உரிய நேரத்தில் அந்த தொகையை கொடுக்கவில்லை. அதனால் அந்த வளர்ச்சி திட்ட பணிகள் எல்லாம் தடைபடுகிறது. இன்னொரு பக்கம் இந்த பட்ஜெட்ல காசியும் ராமேஸ்வரமும் ரெண்டும் ஆன்மீக ரெண்டும் மிகச்சிறந்த ஆன்மீக தலங்கள். ராமே காசிக்கு போயிட்டு வந்தா கடைசியில ராமேஸ்வரத்துல வந்துதான் முடிப்பாங்க. ஆனா தெற்கே ராமேஸ்வரம் இருக்கிறதால அதுக்கு எட்டு கோடிய ரயில்வே நிலையம் புனரமைப்பதற்கு எட்டு கோடிய ஒதுக்குறாங்க. ஆனா காசுக்கு எவ்வளவு கொடுக்கறாங்க? நூறு கோடிய கொடுக்கறாங்க. எவ்வளவு ஒரு பாரபட்சம் பாருங்க. வடக்க வாழணும் தெற்க தேயணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இனி ஊதும் இந்த அடிமை அதிமுகவையும் கண்டித்து கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். ஒத்து ஊதும் துணை போகும் அதிமுக அரசை
ஒன்றிய அரசை பாஜக கண்டித்து ஆர்ப்பாட்டம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. தலைகுனியாது, தலைகுனியாது, தமிழ்நாடு தலைகுனியாது, தமிழ்நாடு தலைகுனியாது.
இது ஆர்ப்பாட்டம். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை பாஜகவை கண்டித்த ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். டெல்லி அடிமை அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டை புறக்கணித்த மோடி.
எதிரான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். மோடிக்கு வால் பிடிக்கும் அடிமைகளுக்கு எதிரான போராட்டம். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். துரோகம் செய்யும் அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். நிதி எங்கே, நிதி எங்கே, தமிழ்நாட்டின் நிதி எங்கே, நிதி எங்கே, நிதி எங்கே?